சரியான நபர்கள் சரியான காலகட்டத்தில் அவர்கள் கண் என் மீது விழுந்தது, என் கண் அவர்கள் மீது விழும் வகையிலே அவர்கள் செய்தார்கள். அவ்வளவுதாங்க. என் வாழ்க்கையில இருக்கிற ஞானம், அனுபவம், அனுபூதி, நன்மை, நான் உலகத்துக்கு செஞ்சிருக்கிற ஏதாவது நன்மை இருந்தால், என் வாழ்க்கையில நல்லதுன்னு நீங்க எதையாவது நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் இதுதான். மீதி எல்லாம் தானா நடந்துருச்சுங்க. ஒரு ஞான குரு நம்மை பார்ப்பது, அவர் கண் பார்வை நம்ம மேல விழறது சாதாரண வேலை இல்லைங்க. அங்க எல்லாமே முடிஞ்சிருதுங்க. அது விழுந்து விட்டால் அவர் என்ன பண்ணணுமோ பண்ணுவாரு. கரெக்டா உங்கள் பார்வை அவர் மீது விழ வைத்தே தீருவார். அவர் பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் பார்வை அவர் மீது விழுந்து விட்டால் முடிந்தது வாழ்க்கை. துக்கம், துயரம், இதெல்லாம் பட்டு கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இது எல்லாம் பட்டு கொண்டிருக்கும் வாழ்க்கை முடிந்தது. அதுக்கு மேல சர்வ சுதந்திர சர்வ ஆனந்த ஜீவன் முக்த வாழ்க்கை தான்.